பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
ஜெய்ஷ் இ முகமது அமைப்பின் தலைவர் மசூத் அசாரை சட்டத்தின் முன்னிறுத்தி பாகிஸ்தான் அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இந்தியா கேட்டுக் கொண்டுள்ளது. இந்தியாவில் இரண்டாயிரத்து ஒன்றாம் ஆண்டு நடைபெற்ற பாராளுமன்ற தாக்குதல், இரண்டாயிரத்து எட்டாம் ஆண்டு நடைபெற்ற மும்பை தாக்குதல் மற்றும் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு நடந்த புல்வாமா தாக்குதல் ஆகியவற்றின் பின்னணியில் ஜெய்ஷ் இ முகமது அமைப்பின் தலைவர் மசூத் அசாரின் பங்கு இருப்பதாக இந்தியா குற்றம் சாட்டி வந்துள்ளது. இந்தியாவால் தேடப்படும் குற்றவாளியாக அறிவிக்கப்பட்ட மசூத் அசார் பாகிஸ்தானில் பதுங்கியிருப்பதாகவும் இந்தியா கூறி வந்தது. ஆனால் இதற்கு பாகிஸ்தான் மறுப்பு தெரிவித்து பாகிஸ்தானில் மசூத் அசார் இல்லை என கூறியது. இந்நிலையில் சமீபத்தில் பாகிஸ்தானின் பகவல்பூர் பகுதியில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் மசூத் அசார் பேசியதாக தகவல் வெளிவந்துள்ளது. இதுகுறித்து வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் ரன்தீர் ஜெய்ஸ்வால் செய்தியாளர்களிடம் கூறுகையில், மசூத் அசார் பாகிஸ்தானில் இல்லை என நீண்ட காலமாக அந்நாட்டு அரசு மறுத்து வருவதாகவும், ஆனால் தற்போது அவர் பாகிஸ்தானில் இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளதாகவும், இது பாகிஸ்தானின் இரட்டை வேடத்தை அம்பலப்படுத்தியுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். மேலும் எல்லை தாண்டிய பயங்கரவாத தாக்குதலில் மசூத் அசாருக்கு தொடர்புள்ளது என்றும் அவரை சட்டத்தின் முன்னிறுத்தி பாகிஸ்தான் கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தினார்.